ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போறோம். வேற ஒன்றும் இல்லை, முருங்கைக்கீரையை வச்சு ஒரு அடை. இது முருங்கைக்கீரை ஒரு புரோட்டீன், எல்லாமே புரோட்டீன் வச்சுதான். அரிசி அடையா சுடாம பருப்புகள் சேர்த்து வச்சு நம்ம இன்னைக்கு சுட போறோம்.
ம்.
அது என்ன பருப்புனா துவரம் பருப்பு. நம்ம சாம்பார்லாம் வைப்போம்ல, அந்த பருப்பு.
ஆமா.
நான் அது ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன்.
ம்.
அதுக்கு அடுத்தால இது வந்து சிறுபைத்தம் பருப்பு. சிறுபயிரை உடைச்சி நம்ம எடுப்போம்ல, அந்த பருப்பு பாசி பருப்புன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அது வந்து அரை கப்பு. துவரம் பருப்பு 3/4 கப்பு, ரேஷன்ல கிடைக்கக்கூடிய துவரம் பருப்பு தான் 3/4 கப்பு. பாசி பருப்பு அரை கப்பு, அரிசி வந்து ஒரு 1/4 கப்பு.
பச்சரிசியா இல்ல?
பச்சை அரிசினாலும் எடுத்துடலாம், டொப்பி அரிசி எந்த அரிசினாலும் எடுத்துலாம். நம்ம வந்து இன்னைக்கு சோறு பொங்கக்கூடிய அரிசி எடுத்திருக்கோம். இதுக்கு கூட உள்ளி, சின்ன உள்ளி, வெள்ளைப்பூடு, அப்புறம் வந்து முருங்கைக்கீரை இதா இருக்குங்களா, எடுத்து நம்ம தனியா எடுத்து வச்சிருக்கோம்.
ம்.
இந்த கீரையை வந்து எப்பவுமே நம்ம அந்த முருங்கைக்கீரை இந்த அடை சுடுறதுக்கு மட்டும்தான் என்ன செய்யணும், இப்படி லைட்டா பிச்சு போட்ட மாதிரி போடணும்.
ம். ம்.
ஏன்னா நமக்கு அது வேகணும், அதுக்காக மட்டும்தான் நம்ம இப்படி போடணும். மற்ற தோரணுக்கெல்லாம் கூட நம்ம இப்படி செய்யாண்டாம்.
ம்.
ஏன்னா கீரை அடக்கி கீரை வச்சு வசக்கி நம்ம தொக்கெல்லாம் வைப்போம்.
ம்.
அப்படியெல்லாம் செய்யும்போது நான் லைட்டா இப்படி பிச்சு போடணும். இல்லைன்னா பெரிய பெரிய இலையா கிடந்தா வசக்க வேண்டியது வரும். இது இல்லை, கட் பண்ணி போட்ட மாதிரி கத்தியெல்லாம் வச்சுருந்தா இப்படி கையை வச்சு பிச்சு போட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி அடிக்கவும் கூடாது, அடிச்சா அடை வந்து கசந்துரும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா உள்ளி, வெள்ளைப்பூடு, நல்ல மிளகு, ஜீரகம், வத்தல். உள்ளி சின்ன உள்ளி தான், வெள்ளைப்பூடு, நல்ல மிளகு, ஜீரகம், முழு வத்தல், இவ்வளத்தையும் மிக்சியில போட்டு நல்லா லைட்டா சதைச்ச மாதிரி எடுத்துடணும். உள்ளி வந்து ஒரு 10-15 கிராம் பெரிய உள்ளியா எடுத்துடணும். வெள்ளைப்பூடு வந்து தோலோடையும் போடலாம், தோல் இல்லாமலேயும் இதுக்கு போடலாம். நம்ம உரிச்சு வச்சிருக்கனால அதுவுமே நான் வந்து என் கைப்பிடிக்கு உருட்டி எடுத்துருக்கேன். கீரை போட்டு செய்யறதுனாலதான் நம்ம வந்து எல்லாமே இதுல ஆட் பண்ணோம். வெட்டி நம்ம பொடிசா கட் பண்ணி இதுல ஆட் பண்ணதோட இப்படி போட்டு ஆட் பண்ணும்போது வயிறு வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், ஜீரணம் ஆகிறதுக்கு ஈஸியா இருக்கும். நல்ல மிளகு, ஜீரகம், நான் வந்து காஷ்மீரி சில்லி போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். அதை வந்து லாஸ்ட் நான் இதுல ஆட் பண்ணிடுறேன். நான் இதை சதைச்சு எடுத்துருவோமா?
ம்.
ஒன்று ரெண்டா சதைச்சா போதும். ஏன்னா நம்ம இது கூட எல்லாம் போட்டு அரைச்சிட்டோம்னா நல்லா மைய அரைஞ்சிரும். அதுக்காண்டி முதலே நல்ல மிளகு, ஜீரகம், உள்ளி, வெள்ளைப்பூடு, மிளகா வத்தல், பருப்பு. மற்ற வடைக்கு நம்ம கடலை பருப்பு இல்லைன்னா வடை பருப்பு இந்த மாதிரி எடுப்போம்.
ம். இது துவரம் பருப்பு.
இது தோரம் நம்ம ரேஷன்ல கிடைக்கும் இந்த பருப்பு.
நான் லைட்டா சதைச்சிட்டு அடுத்தால அரிசி எடுத்து நம்ம லைட்டா ஒரு தட்டு, ஏன்னா நான் சின்ன ஜார்ல போட்டிருக்கறனால லைட்டா ஒரு தட்டு தட்டிட்டு இது பாசிப்பருப்பு. எல்லாம் ஒண்ணு போல போட்டுதான் அரைக்கணும். நமக்கு ஜார் வந்து நான் சின்ன ஜாரை எடுத்ததுனால லைட்டா கிரைண்ட் பண்ணானா கொஞ்சம் நமக்கு இந்த கொஞ்சம் கூட அரிசி எல்லாம் போடலாம்ல.
ம்.
இருக்கா? தேவையான அளவு உப்பு போட்டுடுவோம்னா நம்ம கல் உப்பு போடுவோம். ஆனாட்ட நம்ம அடுத்தால சேர்த்துக்கிடலாம். ரொம்ப நைஸாவும் அரைக்க கூடாது, ரொம்ப பிறுபிறுன்னு அரைக்க கூடாது.
ம்.
ஏன்னா பருப்பு பார்த்தீங்களா, அது நல்லா நைஸா அரைஞ்சிருன்னு சொல்லி தான் நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 1/4 கப்பு அரிசி ஆட் பண்ணது. தேவைக்கு தகுந்து எடுத்து நம்ம சுட்டு விடலாமே. ஏன்னா இதெல்லாம் கோர போடுறதுக்கு ஒரு 30 அரை மணிக்கு கூட ஆகாது இந்த அடைக்கு. மற்ற அடைகள் பருப்பு, அந்த பருப்பெல்லாம் தான் கோரதுக்கு நேரம் ஆகும், இது அப்படி ஆகாது. இதை வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணா போதும். அதே மாதிரி ரொம்ப முத்துன இலை இல்லாம தெளிந்த இலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இலை வந்து இந்த கீரை இதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
நம்ம அரைச்ச விழுதுக்கு ஒரு அரை பங்காவது நம்ம என்ன செய்யணும்னா கீரை எடுத்துக்கிடணும். தேவைப்பட்டா சேர்த்துக்கிடேன். சரியா? போட்டுட்டு நம்ம எரிப்புக்கு போட்டுட்டு கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு கையை வச்சுதான் இதை மிக்ஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா கீரை வந்து சேர்ந்து சேர்ந்து இருக்கும்.
ஆமா.
இதை இப்படி கட்டிய நம்ம அடை போலையும் தட்டலாம்.
ம்.
இந்த உரட்டி உரட்டி அதுக்கு வந்து எல்லா கீரையும் போட்டு தான் அந்த உரட்டி செய்யணும்.
ஒரட்டி
இப்படி மிக்ஸ் பண்ணும் போதே ஒரு நல்ல ஒரு மணம் வரும்.
ஆனா இதுலயே வடை போட்டுடலாம்.
வடை போட தண்ணி ஆயிடுக்கலாம் மாவு எல்லாம் செய்யலாம்.
ம்.
இனி நம்ம டேஸ்ட் பார்த்துருவோமா? முக்கால் கப்பு பருப்பு போட்டதுக்கே எவ்வளவு மாவு வந்துருக்கு தெரியுங்களா?
ம்.
அதே மாதிரி இந்த அடை தோசைக்கு மாவு வந்து கட்டியா தான் இருக்கணும், தண்ணியா தான் இருக்கணும்லாம் எப்படினாலும் இருக்கலாம். எப்படினாலும்னா இட்லியை போல இட்லி மாவு எடுப்போம்ல, நம்ம விரிக்கிறதை பொறுத்து தான். தோசைகள்ல மாவு விரிக்கிறதை பொறுத்து தான். கட்டியா சுடனாலும் கட்டியா சுடலாம். ஆனா எல்லாமே மீடியம் ஃப்ளேம்ல வச்சு தான் சுட்டு எடுக்கணும். ஏன்னா கீரை வேகணும். அதுக்குதான் நம்ம கட் பண்ணி இளாங்கீரையா எடுக்க சொன்னது, சீக்கிரம் வேகும். ஓகேயா? இது வந்து ஒரு 10 நிமிஷமாவது இருக்கட்டு. நம்ம வந்து இந்த டைம் சட்னி அரைக்க போறோம். இந்த சட்னிக்கு நம்ம இன்னைக்கு நான் எப்படி அரைக்க போறேன்னா, இது வந்து எலுமிச்சை பழம் இருக்குல்ல, அந்த மரத்துல உள்ள இலை, இந்த இலை எல்லாம் போட்டு அரைச்சோம்னா சட்னி அவ்வளவு கட்டி சம்மந்தி வந்து அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதனால இது கிடைச்சுன்னா எடுத்து வச்சிடுங்க. அந்த தேங்காய் துவையல் அரைக்கும் போது அவ்வளவு போடாண்டாம், ஒரு நான் 2-3 இலை போடலாம் தாராளமா. லெமன்ல உள்ளது போட்டுக்கிட்டு தேங்காய். இதுக்கு கண்டிப்பா இஞ்சி வெள்ளைப்பூடு இஞ்சியும் போடணும், வெள்ளைப்பூடும் போடணும். ஏன்னா நம்ம சாப்பிடுறது முருங்கைக்கீரை, ஏற்கனவே அதுல அவ்வளவு ஜீரணத்துக்குள்ள நம்ம சேர்த்துருக்கோம். இருந்தாலும் சட்னியும் நம்ம சேர்க்கும் போது நமக்கு வந்து எல்லாத்துக்கும் வயிற்றுக்கும் ஒத்துக்கிடும். நான் கடையில வாங்கினதுனால கொஞ்சமா போட்டுக்கிட்டேன். இது பச்சை மிளகு. பச்சை மிளகுனா பச்சை மிளகு சேர்க்கணும், இல்லைன்னா வத்தல் மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு வத்தல் சேர்ப்போம்னா மேட்சிங்கா இருக்கும். இது காஷ்மீர் சில்லி ஆகும். கருவேப்பிலை, உப்பு, சின்ன துண்டு புளி. இது வந்து சட்னியுமே தண்ணியா அரைக்கனால அரைச்சுக்கிடலாம். ஏன்னா இதுக்கு மேல ஊத்தி சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இல்ல கட்டியா தேங்காய் துவையல் சம்மந்தி அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சிடலாம். தாளிக்கிறது எல்லாமே அவங்கவுங்க இஷ்டத்தை பொறுத்து தான். டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்கு டேஸ்ட்.
வித்தியாசம் அந்த இலை போட்டு
நல்லா இருக்கா? சரி, நம்ம இப்படிதான் என்ன தண்ணி அரைக்கல, நம்ம கட்டி சம்மந்தி போலதான் அரைச்சிருக்கோம். சரி, இனி நம்ம தோசைக்கல்ல ரெடி பண்ணிடுவோமா? அதே மாதிரி இந்த இதுக்கெல்லாமே நம்ம வந்து நான்ஸ்டிக் இந்த மாதிரி ஐட்டங்களோட இந்த மாதிரி இரும்பு கல் இருந்தா ஈஸியா இருக்கும். சரியா?
மாவு கரைச்சிடலாம். அடை தோசைக்கு நல்லெண்ணெய், ஆனா இந்த முருங்கை அடைக்கு தேங்காய் எண்ணெய் எடுக்கலாம். தேங்காய் எண்ணெய் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். மற்ற அடைக்கு நம்ம நல்லெண்ணெயில எடுப்போம். இந்த முருங்கை அடைக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் எடுத்து விடணும். தோசைகள் ரெடி ஆயாச்சு. சரியா? ஒரு அடைக்கு லைட்டா தோசைகள்ல எண்ணெய் தேய்ச்சிட்டு நான் ரொம்ப லேசா சுடதுக்கு இல்லாம கொஞ்சம் இதாக தான் சுட போறேன். இது வந்து கொஞ்சம் தண்ணி சேர்க்க சேர்க்க எவ்வளவு பெருசானாலும் நம்ம இந்த முருகல் தோசையெல்லாம் சுடுவோம்ல, அந்த மாதிரி விரிக்கலாம். இது எப்படி இருக்கு? இப்படிதான் நம்ம பார்க்கும்போது இலை எல்லாமே தெரியணும். ரெண்டாவது மூடி வச்சு வேக வைக்கணும். கொஞ்சம் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம். நான் வந்து தோசைகள் தண்ணி ஊற்றி தொடச்சதுனால கொஞ்சம் ஹீட்டு குறைவா இருக்கிறதுனால ஃபுல் ஃப்ளேம்ல வச்சிருக்கேன். ரெண்டாவது அடை சுடும்போது கண்டிப்பா நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு சுட்டா போதும். அதே மாதிரி இந்த அடை ரெண்டு பக்கம் மூடி வச்சு வேக வச்சு தான் எடுக்கணும். ஏன்னா இந்த இதுல அது நம்ம மூடி வைக்கும்போது அந்த ஆவியில அது வேகும். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் லைட்டா மூடி வச்சிருவோம்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். சரி, ரெடி ஆயிருக்கும். நம்ம ஃபுல்லால வச்சிருக்கோம். இனி நான் சிம்ல வச்சுட்டு அடை தோசையெல்லாம் நம்ம வந்து சாதா தோசை மாத்தி சும்மா போடுவோம்ல, அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. ஓகே, எடுத்துருவோமா இனிமேல்? இது மற்ற ஈர டிஷ்யூ தான். ஈர டிஷ்யூ வச்சு துடைக்கும் போது நமக்கு இப்படி ஒட்டாது, கொஞ்சம் தோசைக்கல்ல உள்ள ஹீட்டும் அப்சர்வ் ஆகும். அதனாலதான் மூடி வச்சுட்டு அந்த அடை வேகையே வைக்கணும். இந்த ஒண்ணு ரெடி பண்ணிட்டு எடுத்துருவோமா?
முத மட்டும் லைட்டா நம்ம எண்ணெய் தோசை கல்ல நம்ம கல்ல அப்படி தேய்ச்சா போதும். இதுல நிறைய எண்ணெய் வராது இந்த பாட்டில்ல. சிம்ல வச்சுட்டேன், எடுத்துரும். சூப்பரா ஒரு அடையும், சிம்பிளா, சூப்பரா இல்ல சிம்பிளா ஒரு அடையும் ஒரு துவையலும் ரெடி. துவையல் சட்னி போல ரெடி பண்ணலாம். நம்ம வந்து கட்டி சம்மந்தி போல உப்புமா போல நான் நுணுக்கி எடுத்திருக்கேன். ஓகே, சீனி வச்சு சாப்பிடக்கூடாது இந்த பெரட்டும்.
சீனி வச்சு சாப்பிடலாம். வேண்டாம் வேண்டாம். ம் ம்.
ஏன்னா அவ்வளவுமே முருங்கைக்கீரை எல்லாமே நம்ம கொஞ்சம் எரிப்புள்ள ஐட்டங்கள் நல்ல இதா சேர்த்துருக்கோமா. இப்ப இனிப்பும் சாப்பிடும்போது அது வந்து ஆப்போசிட் டைரக்ஷன் ஆன மாதிரி இருக்கும். ஆனா பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது இருந்து சாப்பிட்டா சாப்பிடலாமான்னு தெரியல. ஆனா சாப்பிட்டா அப்படி ஒரு மாதிரி எதிர்கழிச்சிட்டு வரும். ஓகே, கண்டிப்பா செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துக்கு பெல்ல கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.